Aaha Kalyanam சீரியல்ல இன்னைக்கு மகா சூர்யா தூங்கிட்டு இருக்கும்போது செல்ஃபி எடுக்கிறாங்க. அண்ட் கண்ணாடி முன்னாடி நின்று தலை துவட்டிட்டு இருக்காங்க. அப்போ சூர்யா எழுந்திருக்கிறாரு. அப்போ மகாவையே அவரை அறியாம பாக்குறாரு. உடனே சூர்யா மனசுக்குள்ளேயே ஒரு நிமிஷம் வாழ்க்கையில வழுக்கி விழுந்த பாத்தியே சூர்யான்னு சொல்றாரு. அண்ட் எழுந்துச்சு போகும்போது வழுக்கி மகாவை கட்டி பிடிக்கிறாரு. அப்போ மகாவும் சூர்யாவும் தங்களை மறந்து பாக்குறாங்க. அண்ட் மகா, எங்க பரம்பரையில எதையும் வச்சுக்கிற பழக்கம் இல்ல, உடனே கொடுத்துருவோம். அப்படி பார்த்தா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது பாக்கியா இருக்கு. உடனே மகா சூர்யாக்கு முத்தம் கொடுக்க போறாங்க. அப்போ சூர்யாவோட சின்ன அத்தை வராங்க. மகான்னு கூப்பிட்டு ரூம்க்கு கதவு இருக்கு, அதை தாழ்பால் போட வேண்டியதுதானு சொல்றாங்க. அண்ட் வளைகாப்புக்கு நிறைய வாங்கணும் பேசணும்னு மகாவை வர சொல்றாங்க. அண்ட் சித்ரா தேவி டாக்டருக்கு கால் பண்ணி அந்த பொண்ணுக்கு எதுவுமே ஆகல, நீங்க என்ன மருந்து கொடுத்தீங்கன்னு கேக்குறாங்க. உடனே டாக்டர் அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்களான்னு டவுட்டா இருக்கு, அவங்க ரிப்போர்ட்டை அனுப்புங்கன்னு சொல்றாங்க. சித்ரா தேவியும் ரிப்போர்ட் எடுத்து பாக்குறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.